ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை பஞ்சமி. இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையும் 7 நாட்களில் தீர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த தேய்பிறை பஞ்சமி எந்த நேரத்தில் வருகிறது, எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமி வருகிறது. இன்றைய உலகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. அவளை அவள் இந்த கலியுகத்தில் நிறைய நன்மைகளை ஏராளமான மக்களுக்கு செய்திருக்கிறாள். நம்மளும் அவளை வழிபாடு செய்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நம்ம பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் வாராகி அன்னையினுடைய பரிபூரண அருளையும் நம்மளுக்கு பெறணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அன்னையை யார் ஒருவர் மனம் உருகி கண்ணீர் மல்க அவரை உருகி வேண்டி விரும்பி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் கேட்டதை கேட்ட வண்ணமே தரக்கூடியவள் வாராகி அன்னை. அதனால ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, அவரை நாம வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. நீங்க புதிதாக இப்பதான் நான் வாராகி அன்னையினுடைய படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் புதிதாக வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா நாளைய தினத்திலிருந்து ஆரம்பிப்பது மிக சிறப்பு. ஏன் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமியில தான் நாம வாராகி அன்னைய வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். இது புதிதாக வழிபாடு செய்பவர்களுக்கு மட்டுமே. ஏற்கனவே நாங்கள் வழிபாடுகள் செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்தவித ஒரு நிபந்தனையும் கிடையாது. உங்க வீட்டில் வாராகி அம்மனுடைய படம் இருக்குதுன்னா, முக்கியமாக விக்கிரகம் நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பால் கொண்டு அபிஷேகம் செய்வது மிக சிறப்பு. எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் ஒரு 5 பொருள் வச்சு அபிஷேகம் செய்கிறோம், தாராளமாக செய்யலாம். நான் சொல்கிறது எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் தான் நான் சொல்லுவேன். பால் கொண்டாவது அவளை அபிஷேகம் செய்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். அவளுக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறது சிகப்பு நிறம் தான். அதனால தான் சிகப்பு நிற மலர்களால் நாம அவளை அலங்காரம் செய்ய சொல்கிறோம். அலங்காரம் பண்ணிட்டு தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த பஞ்சமி திதிகளில் நம்ம ஒரு வாழை இலை, நீங்கள் எல்லாம் வாராகி எண்ணெய் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அவளுக்கு முன்னாடி ஒரு தளவாழை இலை போட்டுக்கோங்க. அதில் பச்சரிசியை கொஞ்சமாக பரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேங்காயை ரெண்டாக உடைச்சி அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதற்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி நீங்கள் முடிந்தால் சிகப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றுவது மிக உகந்தது. வாராகி அன்னைக்கு நம்ம விசேஷமாக தீபம் ஏற்றுவோம் அப்படின்னாலே இந்த சிகப்பு நிற திரி போட்டு ஏற்றுவது தான் மிக மிக நம்மளுக்கு சிறப்பு. இப்போ எல்லா ஊர்லேயுமே வாராகி அன்னையினுடைய ஆலயங்கள் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. ஒரு சில ஊர்களில் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. நீங்கள் உங்கள் வீட்லேயே நீங்கள் தாராளமாக ஏற்றிக்கலாம். வாய்ப்பு இருக்குது, நாங்கள் கோவிலில் போய் ஏற்றிக்கிறலாம் அப்படின்னா நீங்கள் கோவில்லையும் இதே தேங்காய் தீபத்தை நீங்கள் அங்கே போய் ஒரு வாழை இலை வச்சு அதற்கு மேலே பச்சரிசி வச்சு தேங்காயை வந்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் தீபம் போடலாம். இப்படி ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அது நிறைய சுத்தமான தண்ணீரை வந்து நிரப்பிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் சோம்பு கொஞ்சமாக எடுத்து அந்த நீரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை வந்து உங்கள் வலது கையில் அந்த கிளாஸை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய தேவைகள் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. நல்ல வேலைகள் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. 2-3 விஷயம்லாம் நினைக்கக்கூடாது. குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறவங்க குழந்தை வரம், வேலை கிடைக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நல்லதா நடக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்க வந்துட்டு நினைச்சிட்டு அதை வாராகி அன்னையினுடைய போற்றிகளை சொல்லி நீங்க நல்லா அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த நீரை வந்து அப்படியே வந்து வாராகி அம்மனுடைய பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க வந்துட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரங்களை எல்லாம் சொல்லி நீங்க வழிபாடுகளை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அந்த நீர் வந்து அங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும், அதை ஒண்ணுமே செய்ய வேணாம். அதற்கு அப்புறமாக நீங்க அந்த நீரை எடுத்து குடிச்சிருங்க. அந்த சோம்பு உள்ள போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த சோம்போட சேர்த்தே நீங்க சாப்பிடலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இப்போ வந்து நம்மளுக்கு வெயில் காலம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால அந்த சோம்பும் நம்மளுக்கு ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது தான். அதனால அது ஒன்றும் பெருசா நம்ம உடம்பையும் பாதிக்காது. நாம என்ன சொல்லி அந்த வேண்டிக்கிட்டோமோ அது உடனே நம்மளுக்கு கை மேல நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அதுல அடங்கி இருக்கு. அதனால இதை நீங்க தவறாமல் நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி அன்று உங்க கஷ்டங்கள் தீர்வதற்கும் வறுமைகள் தீர்வதற்கும் பிரச்சனைகள் தீர்வதற்கும் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை. இப்போ என்கிட்ட கண்ணாடி டம்ளர்ல இல்லைங்க, நான் வந்து பித்தாளையில வச்சிருக்கிறேன், செம்புல வச்சிருக்கிறேன், அதை பயன்படுத்திக்கலாமா? தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி, அந்த தண்ணியில வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நீங்க மனதார வாராகி அன்னையிட பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உங்கள் பூஜை அறையில் வாராகி அன்னையினுடைய பாதத்தில் வச்சுட்டு அதற்கப்புறம் அதை எடுத்து குடிச்சிருங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் என்ன பிரச்சனைக்காக நீங்கள் ஒரு கடன் தீரணும் அப்படின்னு நினச்சிட்டு, இப்போ ஒருத்தர்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த ஆள்கிட்ட நான் கடனை சீக்கிரம் திருப்பி கொடுத்துடணுங்க, என்னால் அவங்க வந்து பேசுகிற பேச்சை வந்து கேட்கவே முடியலை அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட, அந்த கடன் தீரணும் அப்படின்னு அவங்க எந்த நபர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அவங்கள நினச்சி நீங்கள் இந்த தண்ணீரை குடிக்கிறீங்கன்னா 7 நாட்களில் உங்களுக்கு நிச்சயம் அந்த கடன்ல இருந்து வெளிவருவதற்கு ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதனால மறக்காம நீங்க இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.